வணக்கம் மக்களே. என்னங்க நடக்குது? மீண்டும் லைம் லைட்டிற்கு வந்த அண்ணாமலை, சைலண்டான நயினார் அவர்கள் களம் மாறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசியலில் பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் கவனிக்கப்பட்டு வருகிறார். அண்ணாமலை தனது பேட்டிகள் மூலம் தலைவராக இருந்த சமயத்தில் கவனிக்கப்பட்டார். இடையில தலைவர் பதவியில் இருந்து விலகிய நிலையில் அவர் அமைதியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறிய சிறிய பேட்டிகள் கொடுத்தாலும் பெரிய அளவில் கவனம் பெறக்கூடிய வகையில் பேசவில்லை. தற்போது மீண்டும் தனது பேட்டிகள் மூலம் கவனம் பெற தொடங்கியுள்ளார். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கடந்த சில வாரங்களாக அமைதி காத்து வருகிறார். பெரிதாக பொது மேடைகளில் அவர் பேசுவது இல்லை. மாறாக அண்ணாமலை மீண்டும் பேசத் தொடங்கியுள்ளார். சரியாக சொல்லப்போனால் தினம் ஒரு பேட்டி என்ற பழைய மாடலை மீண்டும் அண்ணாமலை அவர்கள் கையில் எடுத்துள்ளார். நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை அவர்கள் பேசுகையில், பீகாரில் பெண்களை முன்னேற்றுவதற்காக சட்டசபை தேர்தலுக்கு முன்பே ரூபாய் பத்தாயிரம் நிதிஷ்குமார் கொடுத்தார்கள். காங்கிரஸ் கட்சி தேர்தலில் வென்ற பின் ரூபாய் ரெண்டு லட்சம் கொடுப்போம் என்று அறிவித்தார்கள். இந்த இரண்டையும் பார்த்துவிட்டு மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இருபது ஆண்டுகளாக முதல்வராக இருந்த நிதிஷ்குமார் இருந்து வருகிறார். வரலாறு காணாத தோல்வியை காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தோல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரொலிக்கும். இதனால் செல்வ பெருந்தகை வயிற்றெரிச்சலில் இருக்கிறார். குடும்ப ஆட்சி வேண்டாம் என்ற மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள். அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரலாறு காணாத வெற்றியை என்டிஏ கூட்டணி பெறும் என்றும் கூறியுள்ளார். கூட்டணி ஆட்சி அமைப்பது தொடர்பாக பாஜக கட்சி தலைவர்கள் பேசுவார்கள். நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது என்றும், பீகாரில் பாஜக கூட்டணி தர்மத்தை மதித்து நடக்கிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் கொடுத்த வாக்கையும் மரியாதையையும் காக்கக்கூடிய கூட்டணி என்டிஏ கூட்டணி என்றும் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுகவின் என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறிய டிடிவி தினகரன் அவர்கள் நேற்று திடீரென பாஜகவின் மூத்த தலைவர் அண்ணாமலையை சந்தித்தது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் எல்லாவற்றிலும் அரசியல் செய்தால் தமிழக மக்களுக்கான நன்மைதான் புறக்கணிக்கப்படும். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அனுமதிக்காக டெல்லி சென்று பிரதமரை சந்திக்கப் போவதாக சொல்கிறார் முதல்வர் அவர்கள். பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது அவரை புறக்கணித்துவிட்டு டெல்லி சென்று அவரை சந்திக்க திட்டமிடுகிறார். இந்த நாடகமெல்லாம் யாரை ஏமாற்ற? மாநில அரசு தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் மறுபடியும் கலந்து ஆலோசித்து மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான சரியான அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இப்படியாக அண்ணாமலை தற்போது தனது பேட்டிகள் மூலம் மீண்டும் கவனம் பெற தொடங்கிவிட்டார். ஆனால் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கடந்த சில வாரங்களாக அமைதி காத்து வருவது பல விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளதுனே சொல்லலாம். மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.